தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். காலையிலிருந்து இந்த நேரம் வரை இறைவன் நம்மை கண்ணின் மணி போல ஆசீர்வதித்திருக்கின்றார். இன்னும் சிறப்பாக திருவருகை காலத்துல நாம் ஆண்டவர் இயேசுவின் பிறப்பை எதிர்நோக்கி மிகவும் வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த காலகட்டத்தில் நாம் நமது இதயங்களையும் நமது உள்ளங்களையும் இல்லங்களையும் ஒன்றிணைத்து ஆண்டவர் வருகைக்காக தயாரித்த ஒவ்வொரு தயாரிப்புகளிலும் இறைவன் நமக்கு நிறைந்த ஆசிரை கொடுத்து வழிநடத்தி வந்து கொண்டிருக்கின்றார். எனவே இந்த இரவு வேளையிலே ஆண்டவருக்கு நாம் நன்றி கூறுவோம். அவரது பிறப்பு விழாவை கொண்டாட முடியாமல் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் இந்த வெள்ளத்தால் புயலால் பாதிக்கப்பட்டு நடுத்தெருவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் இந்த நேரத்தில் ஆண்டவர் பாதத்திலே ஒப்பு கொடுத்து அவருக்கு அவரிடம் அனைத்து பிள்ளைகளுக்காகவும் ஜெபித்து நாம் இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே ஈடுபடுவோம். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் அறுபது, இறை திருவசனம் பதினெட்டு. உன் மதில்களை விடுதலை என்றும் உன் வாயில்களை புகழ்ச்சி என்றும் அழைப்பாய். அரணும் கோட்டையுமாயிருந்து எம்மை காத்து வருகின்ற இறைவா, அருமையான இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலே நீர் எமக்கு உடன் நடந்து ஆலோசனை கொடுத்து தட்டி கொடுத்து தோளில் சுமந்து வந்தீரே, நன்றி செலுத்துகின்றோம். காலை கண் விழித்த நேரத்திலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் தகப்பன உமது ஓங்கிய புயத்தாலும் வலிமை மிகு கரத்தாலும் எம்மை ஆசிர்வதித்தீர், வழி நடத்தினீர், எம்மை தாங்கினீர். நன்றி ஆண்டவரே, நன்றி. எங்களை முழுவதையுமாய் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சிறப்பாக இந்த நாளிலும் கூட நாங்கள் செய்த எல்லா காரியங்களிலும் நீர் உமது பிரசன்னத்தை வெளிப்படுத்தினீரே, நன்றி. நாங்கள் ஈடுபட்ட எல்லா செயல்பாடுகளிலும் எமக்கு வலிமையை கொடுத்தீரே, நன்றி. நாங்கள் சென்ற ஒவ்வொரு பயணங்களிலும் அது பாதுகா பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே, நன்றி. நன்றி பாய்சைக்கின்றோம் தகப்பன. இந்த நொடி பொழுதிலும் கூட தகப்பன நீர் எம்மை விட்டு விலகாது கைவிடாது காத்து வந்து கொண்டிருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. சிறப்பாக தகப்பனே, இந்த நாட்களில் மழையாலும் வெள்ளத்தாலும் சொந்த இடமை உடைமைகளையெல்லாம் இழந்து நடுத்தெருவில அனாதையாக மிகவும் வருத்தத்தோடும் கண்ணீரோடும் கவலைகளோடும் பல இடங்களில தஞ்சம் புகுந்துள்ள பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
உன் மதில்களை விடுதலை என்றும் உன் வாயில்களை புகழ்ச்சி என்றும் அழைப்பாய் என்று நீர் கொடுத்திருக்கிறீரே தகப்பனே. இதோ இப்படியாக பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் மதில்களை நீர்க்கு விடுதலையை கொடுத்து அவர்களுக்கு இதோ இந்த பிறக்க இருக்கின்ற பாலன் இயேசுவின் வரவு புதிய ஒரு சகாப்தத்தை கொடுக்கின்ற வரவாக அமைய நீர் அருள் புரிய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இனி உனக்கு முடிவில்லாத பேரொளி, என் கடவுளே இனி உனக்கு மேன்மை என்ற வார்த்தைக்கிணங்க ஆண்டவரே நீர் முடிவில்லா பேரொளியாக மேன்மை பொருந்தியவராக ஆசீரை கொடுப்பவராக இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இன்னும் சிறப்பாக ஆண்டவரை, ஏற்ற நாளத்தில் இதை நான் விரைவாய் செய்து முடிப்பேன் என்று கூறியவரே, இதோ இன்றைய ஏற்ற காலம் இதுவே மகிழ்ச்சியின் நாள், அருளின் நாள். எனவே இந்த நாட்களிலே இந்த பிள்ளைகளுக்கு நீர் வாய்ப்பை கொடுத்தருளும் தகப்பன. உமது சக்கைகளின் கீழ் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும். சிறப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய இல்ல ஆகிய இடங்களிலே மழையின் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இன்னும் இயல்பு நிலைக்கு திரும்பாமல் இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் திவ்ய சன்னிதானத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுக்கு உண்ண உணவு, இருக்க இருக்க இருப்பிடம், உடுக்க உடவை உடை என அடிப்படை தேவைகள் அனைத்தையும் அளவுக்கு அதிகமாக இரட்டிப்பான ஆசீர்வாதத்தால் நிறைவு செய்திருக்கின்றீர். இந்த நாட்களிலே எதுவும் இல்லாமல் மிகவும் ஆண்டவரே கண்ணீரோடு நிற்கின்ற பிள்ளைகளை உம் சன்னிதானத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உமது பிறப்பின் மகிழ்ச்சி அனைவருக்கும் பகிர்ந்து அளிப்பது. ஆம் ஆண்டவரே, அந்த அளித்தலை பகிர்ந்து அழை அளித்தலை நாங்கள் ஒவ்வொருவரும் மனக்கண் முன் கொண்டு கொடுத்து உதவக்கூடிய தாராள மனதை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீ தந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தகப்பனே, இந்த நாட்களிலே அவர்களுக்கு எந்த விதமான நோயோ காய்ச்சலோ நெருங்காத வண்ணம் நீரே குணமாக்கும் மருத்துவராய் இருந்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபித்து இந்த இரவை உம் திவ்ய கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த இரவு நேரம் முழுவதும் உமது பதா பராமரிப்பு இதோ இந்த அகில உலகத்திலே உள்ள எல்லா பிள்ளைகளோடும், சிறப்பாக இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளோடும் இருந்து நிறைவான ஆசிரையும் சமாதானத்தையும் அருளையும் கொடுத்திரள வேண்டுமாய் ஜெபித்து உம்மிடத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். அகிலத்தை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.